என்ன தெரியுது? மாடல் எல்லாம் மாறிங்கிறப்ப நீ அதுக்கேற்ற மாதிரி தான். ஒரு குழந்தையில 5 லாங்குவேஜ் படிக்க முடியும்னா 5 லாங்குவேஜ் கொடுக்கணும் நீ, உன் கடமை. ஆனால் படிக்காதுன்னா அங்கே ஈத்துன்னு வந்து உட்காரக்கூடாது. அந்த ரெண்டே கூட முடிக்க முடியாத எத்தனையோ குழந்தை இருக்கும். அதை தரவா படிக்கட்டுன்றான். எக்ஸப்ஷனல் எல்லாத்துலேயும் இருக்கும் விதி விலக்கு. 40 குழந்தை வந்து 40 அறிவாளி கிடையாது. ஆனால் 40 முட்டாள் கிடையாது, அது தெரிஞ்சுக்கோ. ஆனால் முட்டாள் ஆக்கிங்கிறானுங்க இந்த வாதிரம் டீச்சர், பொம்பளை டீச்சர், ஆம்பளை டீச்சர் கேட்டால் அது லாகியே கிடையாதுப்பா படிப்புன்றான். அப்போ இவனுக்கே கூட்டி பார்த்து படிக்க தெரியாது இங்கிலீஷை. இல்லை இவன் இங்கிலீஷில் பேசினா அந்த குழந்தை பேசாது, தப்பை இவன் மேலே வச்சுக்கின்னா அதுங்களை முட்டாளுன்றான். என் வீடியோ பார்க்குற தமிழ் மீடியம் பையன் கிளாப்ஸ் அடிப்பான்டா. கொம்பு மாடு மேய்க்கிற மாதிரி வச்சுக்கிறான் கொம்புங்களை. நீயே சொல்லு, மாடு மேய்க்கிறவன் தான் கொம்பு வச்சுருப்பான், ஆடு மேய்க்கிறவன். உனக்கு எதுக்கு படிப்பு நட்டு தானே வந்த, படிப்பு சொல்லி கையில் சாக் பீஸ் வேணா இருக்கலாம், உன் கையில் எப்படிடா கொம்பு வரலாம்? அவனா 100 ஆடு ஒரு 50 ஆடு 20 ஆடு போகுதுன்னா அதில் ஏதாவது ஒன்று ஓட்டு போகுது ஹை ஹைன்னு அதட்டுறதுக்காக அந்த கொம்பு வச்சுன்னு மிரட்டுறான். பாவம், அது வாய் இல்லாத ஜீவன் இல்லை, வாய் இருக்குது, பேச முடியாத ஜீவன்கள் அவஸ்தைப்படுது, அது பிறவி அது மாதிரி. பாவம், நம்ம அதை சொல்ல விரும்பலை. ஏன்னா அதனுடைய உயிரெல்லாம் நம்ம கிட்ட தாங்க இருக்குது. யார் வெஜிடேரியன் இல்லை, நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஆளுங்க நடக்குது. நினச்சா நாளைக்கே கூட தான் கறி ஆக்கி விட்டுறான். அது பாவம் தெய்வம் எங்கேயோ போயிருக்கும். சரி, அது அப்புறம் கதை, அது அப்புறம் பேசலாம். சப்ஜெக்ட் தனி சப்ஜெக்ட் அது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு? ஒரு குழந்தைக்கு 5வது விட்டு வெளியே போகும்போது இவர் பெரிய ஆள் ஆகணும் விரும்புகிறாருன்னா அந்த நாடு எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாடுறா. பேங்க்கில் எடுத்து போய் ஒரு காயத்தை எப்பா இதை கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி கொடுன்னு ஒரு நேரம் இப்போ இருக்குது இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் எந்த இன்சிடெண்ட்டை பார்க்கவே முடியாது. எல்லாருமே ஃபஸ்ட்டு வெளியே வந்துட்டுக்கிறானே. தமிழ் தெரியும், நல்லா எழுத படிக்க, இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியும். இங்கிலீஷில் தானே இருக்குது அந்த ஃபார்மு, தமிழில் இல்லை கண்டிப்பாக இங்கிலீஷில் குழந்தை ஃபில்லப் பண்ணுறோம். 5வது குழந்தைய ஃபில்லப் பண்ணி கொடுக்குண்டா. படிக்காதவங்க வந்தால் அங்கே படிக்காதவங்களே இருக்க மாட்டாங்கன்ற இன்னும் 2-3 ஜென்ரேஷனுக்கு அப்புறம் எல்லாம் வந்து. ஆனால் நீ இப்போ போகிற போக்கில் திரும்பி பார்த்தா அதுக்கு மேலே தாண்டாது போகுது குழந்தைங்க. அது மாதிரி தானே உருவாக்கிங்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் வந்து போதைப் பொருள்ன்றீங்க, எங்கே பார்த்தாலும் எது எது கள்ள சாராயம் குடிச்சு இந்த சைடு 68 பேர் செத்து போகிறான். உங்களுக்கு தெரியாது இல்லை கள்ளக்குறிச்சியில் என்ன செய் வேணான்னு சொல்ல, நீ ஏதாவது அறிவுபூர்வமாக செய்துக்கிறீங்களா? சாரா கடை நான் வந்து எடுத்துடுறேன், நீ எல்லாமே எல்லா டிவியில் பேட்டி கொடுக்குறானுங்க, யூடியூப்பில். வந்த உடனே 520 அம்சம் திட்டம்னு ஒன்று போட்டார். யார்? மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லி தான் வந்தார் ஜெயிச்சுட்டு. அதில் எல்லாத்தையும் நிறைவேற்றினார். அதில் சாரா கடையும் ஃபுல்லாக எடுத்துடுறேன்னு தான் சொன்னார். எடுக்கலன்னு கேட்டுக்கிறேன். ஒன்று நீ சொல்லிடக்கூடாது, சொல்கிறேன்னா செய்யணும். செய்யணும். உங்கள் சொந்தக்காரங்களாம் அங்கே ஃபேக்ட்ரி வச்சுருந்தா, இல்லை நல்ல வேண்டி உங்கள் ஃபேக்ட்ரி வச்சுருந்தா உனக்கு கமிஷன் வருதுன்றான், நீ எப்படி எடுத்துருவ சொல்லு? உண்மை நான் சொல்ல, இதை எல்லாரும் சொல்கிறான்.
ஸ்டாலின் சாருக்கும் சாரா கடைக்கும் சம்மந்தம் இல்லை. பட் ஏன் வச்சுங்கிறாரு? அவருக்கு வேண்டி வச்சுக்கிறாங்க. எப்படி எடுத்துருவார்? அவங்க அப்பாவுக்கு கூட கை கோத்துன்னு போனவங்க இவரை கை பிடிச்சிட்டு போனவங்க பாலிடிக்ஸில். அவர் போய் நீ சாரா கடை வைக்காதன்னா இவரை காலி பண்ணிட்டு அவங்க உட்காந்துருவானுங்க எல்லாம் சிஎம்மா. ஆமாம், எவ்வளோ பேர் காத்துங்கிறானே. டைம் கிடச்சா போதும் அடிச்சு தூக்குறதுக்கு எல்லோரும் நாட்டில் ரெடியாக தாங்கிறான். ஏதோ தப்பி போயிங்குது, அது என்றைக்கு மாட்டிக்க போகுது தெரில. என்ன உங்கள் ஃபேமிலிலேருந்து தான் வரணுமா? எல்லோரும் போய் கேள்வி கேட்குறாங்க எல்லோருமே தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அந்த பேர் என்ன, பேரே வரல எனக்கு. இந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவரே வந்து இதில் அதிருப்தி தான் இருந்தார். டெப்டி சிஎம் வந்து உதயநிதி வரத்துக்கு விரும்பவே விரும்பலன்னு நிறைய எல்லாருமே போட்டாங்க யூடியூப்ல எல்லாம் கூட. ஏதோ ஒத்துக்கினுக்கிறாரா கண்டி அவருக்கெல்லாம் இதில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அதுமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. உங்கள் குடும்பத்துக்கே 80 70 80 வருஷமாக கூடவே இருந்தவங்களுக்கே அது அவங்களே சிஎம் உட்காந்துருக்கணும்னு ஆசைப்பட்டாங்களே கலைஞருக்கு அப்புறம். அப்புறம் உனக்கு எப்படி விட்டுருவாங்க? பாரம்பரியத்தில் சரி ஏதோ வந்துட்டீங்க. அது இந்த இனிமேல் வர்ற காலங்களில் நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எப்படின்னான்றது அப்புறம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் படிப்பு எடுக்கும்போது கோபம் தான் வருது. எவனாவது படிப்பை பற்றி இது வரையும் பேசிக்கிறானா? சீமான் என்ன சொல்கிறாரு, நான் வரும்போது படிப்பு குழந்தைங்களுக்கு ஜாலியாக இருக்கணும். உனக்கு முன்னாடியே இதெல்லாம் பேசணுங்க நாங்கள் 23 வருஷத்துக்கு முன்னாடியே. என்னாண்டது நான் காப்பி அடிச்சிருந்தேன், என்னடா ஒன்று இவனை காப்பி அடிச்சிருக்கலாம். 117 பேர் காலேஜ் கேர்ள்ஸ், 117 பேர் காலேஜ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களை தான் எலெக்ஷனில் நிற்க வைப்பேன். நான் சொல்லி 8 12 வருஷம் முன்னாடியே, 8 வருஷம் முன்னாடியே 8க்கு மேலே 12க்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிறீங்க இப்போ ஒரு 3-4 வருஷமாக. இப்போ யார் ஃபஸ்ட்டு வெளியிட்டு எந்த வந்து பேம்ப்ளெட்டு அந்த துண்டு பிரசுரம் ரெடிஸ் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, அதில் போய் பார். மகளிர் தினம் கொண்டாடுறதுக்கு போட்டிருப்பேன், அப்போ அதில் போட்டிருப்பேன் இதை. 117 ஆண்கள், 117 கல்லூரி ஆண்கள், கல்லூரி ஆண்கள் மாணவர்கள், 117 கல்லூரி மாணவிகள், இவங்க தான் எலெக்ஷன் நிற்க போகிறாங்க. நான் அவரும் ஒன்றும் பார்த்து காப்பி அடிக்கல. ரெடில்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆர்டிஐயில் எழுதி கேட்க சொல்லு. ஆமாம், இவர் சொல்கிறது உண்மையாக 2017 போட்டிருக்கேன் பார். 8 வருஷம் இல்லை, நார்மலாக பார்த்தா கூட அப்போயே போட்டிருக்கேன் நான் மீட்டிங்கு, அதிலேயே போட்டிருப்பேன். 117 கல்லூரி ஆண்கள், ஆண்கள்னால் மாணவர்கள், 117 கல்லூரி பெண்கள் மாணவிகள். அதனால் இவங்களை பார்த்து நம்ம ஒன்றையும் காப்பி அடிக்க போகிறதில்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அடுத்ததில் வரேன்.